அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
என் பெயர் ஐசத்துல் ஹுமைரா. என் தந்தையின் பெயர் அக்பர் அலி.
என் பெயர் அஸ்னா, என் தந்தை பெயர் அப்பாஸ்.
சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஓதும் துவா என்ன?
பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்துல்லாஹி.
பிஸ்மி செய்ய மறந்துவிட்டால் ஓதும் துவா என்ன?
பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாயிரவு.
சாப்பிடும் இடையே என்ன சொல்ல வேண்டும்?
அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ லக்கல் சுக்ர்.
கொட்டாய் விடும்போது ஓதும் துவா என்ன?
அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்.
தும்மும் போது என்ன சொல்ல வேண்டும்?
அல்ஹம்துலில்லாஹ்.
பிறர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்?
யர்ஹமகுல்லாஹ்.
சந்தோஷமான செய்தியை கேட்டால் என்ன செய்ய வேண்டும்?
அல்ஹம்துலில்லாஹ்.
துக்கமான செய்தியை கேட்டால் என்ன சொல்ல வேண்டும்?
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
யாராவது நமக்கு உதவி செய்தால் என்ன சொல்ல வேண்டும்?
ஜஸாஹலா.
பயணம் அனுப்பி வைத்தால் என்ன சொல்ல வேண்டும்?
ஃபி அமானில்லா.
ஏதாவது செய்ய நினைத்தால் என்ன சொல்ல வேண்டும்?
இன்ஷா அல்லாஹ்.
அடுத்தவருக்கு துவா சொல்லி கொடுத்தால் என்ன சொல்ல வேண்டும்?
பாரக்கல்லாஹ்.
நபியின் பெயரை கேட்டால் என்ன செய்ய வேண்டும்?
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபியின் மீது சலவாத்து கூறினால் அல்லாஹ் நம் மீது எத்தனை முறை சலவாத்து கூறுகிறான்?
பத்து முறை.
ஒரு முஸ்லிமை சந்தித்தால் என்ன சொல்ல வேண்டும்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவர்களுக்கான அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அஸ்னா பிரைஸ் வாங்கிக்கோங்க, வாங்கண்ணா. அடுத்து ஜாயினோ எம் அமீரா வாங்க.